சபா, நிற்க நேரமே இருக்க மாட்டேங்குதுப்பா. ஆமாங்க, அறுவடை காலம் ஆரம்பிச்சிட்டாலே நிற்க நேரமே இல்லாமல் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்ன வேலை பொழுது விடிஞ்சதுலேருந்து பொழுது சாயிற வரைக்கும் செஞ்சோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். பொழுது விடிஞ்சோடனே மொதல் வேலை காலிஃப்ளவர் பூ வெட்டுறதாங்க. நமக்கு காலிஃப்ளவர் பூ பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு வெரைட்டியும் ஒவ்வொரு மாதிரி. நம்ம நட்ட வெரைட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நட்டதுலேருந்து 70வது நாள் தான் பூ வெட்டுற மாதிரி வந்துச்சு. இது வந்து வெயில் காலத்தில் நட்டதுனால 10 நாள் டிலே ஆயிடுச்சு. இதுவே வந்துட்டு மார்கழி, கார்த்திகை மார்கழி டயத்தில் நட்டிருந்தோம் அப்படின்னம்னா 60 நாளையே பூ வெட்ட ஆரம்பிச்சிருக்கலாம். நம்ம வெட்டின பூங்களையெல்லாம் வந்துட்டு ஓர்ஸாக ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பைசாக்கு போடுவோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட், காலையில் மார்க்கெட் அப்படின்னா பைக்கு 10 பூ போடுவோம். இதுவே சாயந்தரம் மார்க்கெட்டுக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைக்கு 15 பூ போட்டு கொண்டு போய் கொடுப்போம். இப்போ நாங்கள் காலையில் மார்க்கெட் கொண்டு போகிறதுனால பைக்கு 10 பூ போட்டு தான் கொண்டு போகிறோம். பைசாக்கில் பிடிச்சதுக்கப்புறம் சாக்கை மார்க்கெட்டுக்கு வண்டியில் வச்சு தாட்டியாச்சுங்க. அப்புறம் அப்படியே காலையில் சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு ஒரு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்து தேனி பெட்டிகள் கொஞ்சம் வந்து சப்சைடில் வந்துருந்துச்சு. அதை வந்து தோப்புகளுக்குள்ளே அங்கங்கே வைக்கலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 15 பெட்டி வந்துட்டு தேனி பெட்டிகள் கொடுத்துருந்தாங்க. அந்த பொட்டிகளை வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ராணி தேனீகள் ஏற்கனவே இருந்ததுனால கொஞ்சம் தேனீக்கள் அதுலேயே ஒரு சின்ன கூடாட்டம் வச்சு இருந்தாங்க. வரப்புகளுக்கு ஒரு 2 பெட்டி அப்படிங்கிற விதத்தில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே பெட்டிகளை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பொட்டிக்குள்ளே எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்க்கும்போது அந்த ஃப்ரேம்களெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கச்ச கச்சன்னு கிடந்துச்சு. அதெல்லாம் வந்துட்டு ஓர்ஸ் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஓர்ஸ் பண்ணி வச்சு பெட்டிகளுக்கு குச்சியெல்லாம் எடுத்து நட்டு பெட்டிகளை வச்சிட்டு இருந்தோம். என்ன அந்த பொட்டியை திறக்கும்போது தேனியெல்லாம் மொய்யின்னு வரும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, கடிச்சு கடிச்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்படி இப்படின்னு வச்சு நம்ம ஓரளவுக்கு செட் பண்ணியாச்சுங்க தேனி பொட்டி எல்லாத்தையுமே. தேனி பொட்டியெல்லாம் செட் பண்ணி முடிக்கும்போது 4 மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. சரி, ஒரு சின்ன டீ பிரேக் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது நமக்கு பப்பாளி நட்டிருந்தோம். பப்பாளி எடுக்கிறதுக்காக ஆளுங்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. முன்னமே வந்து ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், தென்னங்கன்றுகளுக்குள்ளே வந்துட்டு பப்பாளி வந்து நம்ம ஊடு பயிராக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த பப்பாளிங்கெல்லாம் வந்துட்டு இப்போ வந்து காய் எடுத்து காய் வந்து அறுவடைக்குமே வந்துருச்சுங்க. பப்பாளி எடுக்கிறதுக்கு ஒரு 3 ஆளுங்க வந்திருந்தாங்க. அவங்களே வந்து ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே எல்லா காட்டையும் தொலாவி எடுத்துட்டாங்க. உண்மையிலேங்க எந்த வேலையும் ஈஸியும் கிடையாது, எந்த வேலையும் கஷ்டமும் கிடையாதுங்க. விருப்பப்பட்டு செஞ்சால் எல்லா வேலையும் மனசுக்கு திருப்தியாக தாங்க இருக்கும். இவங்க கையெல்லாம் பார்த்தா அந்த பப்பாளி பால் பட்டு அப்படியே சுண்ணாம்புக்குள்ளே கை விட்ட மாதிரி பொத்து போய் கிடந்துச்சுங்க. 2 பேர் பொறிச்சு பொட்டியில் போட்டு கொண்டு வந்து கொடுத்தா இங்கே ஒரு அண்ணா கிட்ட வாங்கி வாங்கி மேலே கொட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு 3 மணி நேரத்தில் காடு ஃபுல்லாகவே தொலாவி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. நம்மளும் பொழுது சஞ்சிருச்சுன்னு கிளம்பியாச்சு. இந்த மாதிரி இன்னும் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.